இனிய தமிழ் நெஞ்சங்களே, அருமை சான்றோர்களே, நல் இதயம் கொண்ட சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவார்ந்த வணக்கம். தமிழ் புதையல் என்ற வரிசையில் இன்று ஒரு சிந்தனை வழங்குகிறேன். இதையெல்லாம் நாம் சிந்தித்து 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 வாழ்க்கை செதுக்கிக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியும், பாரி மன்னன் முன்னூறு குன்றுகளுக்கு தலைவனாக வாழ்ந்தான். குன்றுனா சின்ன மலை. அவனுடைய பெண்கள் அங்கவை சங்கவை. இந்த பாரி மன்னன் எது கேட்டாலும் கொடுப்பான். முல்லை கொடிக்கு தேரை கொடுத்தவன் என்று உங்கள் வரலாறு தெரியும். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாரியை தன்னுடைய தேவாரத்தில் பதிவு செய்திருக்கிறார். மிடுக்கிலாதானை பீமனே என்றும், வில்லுக்கு இவன் விசயன் என்றும், கொடுக்கிலாதானை பாரியே என்றும் என்று சுந்தரமூர்த்தி தேவாரத்தில் பாரி பதிவு செய்யப்பட்டிருக்கிறான். அந்த வகையிலே போற்றப்பட்ட பாரி இறந்து விடுகிறான் மன்னர்கள் சூழ்ச்சியினால. அந்த ரெண்டு பெண்களும் இனிமேல் அரண்மனை இருக்க முடியாது என்று அனாதைகளாக வெளியே வருகிறார்கள். அற்றை திங்கள் அவ்வன் நிலவில் எங்க அப்பா இருந்தாங்க, இன்னைக்கு நான் வெளியில வந்துட்டுமே அழுதுகொண்டே ரெண்டு பெண்கள் வருகிறார்கள், அனாதை போல வருகிறார்கள். யாருமே கிட்ட வந்து அந்த பெண்களை பாதுகாக்கல. ஏன் தெரியுங்களா? அந்த பெண்களை பாதுகாத்தா திரும்ப பாரியை கொன்ற மன்னர்கள் தங்களை கொன்று விடுவார்கள் என்று பயம். கபிலர் என்ற புலவர் மட்டும் கிட்ட வந்தார். ஏன்னா பாரியோடு சாப்பிட்டவர், பாரியோடு வாழ்ந்தவர். அவர் வந்தார். பழைய நட்பு நிலையில, அன்பு நிலையில வாங்கம்மான்னு அழைச்சிட்டு போனார். ஒரு தமிழ் புலவர் ஒவ்வொரு அரண்மனைக்கா சென்று இந்த பெண்களை யாரோ ஒருத்தர் கல்யாணம் என்று என்று கேட்கிறார். பெண்ணை பெற்றவர்கள் போல ஒரு அருமையான ஒரு மன்னன்கிட்ட போய் சொல்றார், இந்த பெண்கள் இவங்க யாரு என்று கேட்கிறான் அந்த மன்னன். இவர் பாரி மகளிர், இவர் யார் என்குவையாயின் பல வரலாறெல்லாம் சொல்லி முடிக்கிறார். பாரியின் மகளிர், நீங்கள் யார் என்று என்னை கேட்கிறாயாப்பா, நீர் யார் என்று கேட்கிறாயா? நான் இவருடைய தந்தை தோழன், இவங்க அப்பாவுக்கு நண்பன், அதனால இவர்கள் என் மகளிர். என்ன அற்புதமான உறவு. அவர் ஒரு அந்தணன், அவரே சொல்றார், அந்தணன் புலவன் கொண்டு வந்தனனே என்று சொல்லுகிறார். என்ன தெரியுது என்றால், ஒரு மன்னன் வாழ்ந்த காலத்தில் போய் சாப்பிட்டு அவங்ககிட்ட பணம் வாங்கிட்டு பழைச்ச ஒருத்தர் அவன் இறந்த பிறகு அவன் குடும்பத்தை அனாதையா விட்டுவிடக்கூடாது என்ற அந்த நன்றி உணர்வோடு ஒருவரா அழைச்சிட்டு போறார். அதை அழைச்சிட்டு போறது மட்டும் இல்லை, இவ இவ இந்த இந்த பெண்களுடைய அப்பாவுக்கு நான் தோழன், அவன் இறந்துட்டான், அதனால இந்த பெண்கள் இப்ப என்னுடைய பெண்கள். நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், வாழ்ந்த காலத்தில் வளமாக இருந்தோமே, தாழ்ந்த காலத்தில் போய் பார்த்தோமா?
அவங்க உறவுகளையெல்லாம் நம்ம கொண்டாடினோமா? இல்லையே. அப்ப என்ன தெரியுது என்றால், நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், வாழும் காலத்தில் வளமாக வாழ்வதோடு மட்டுமல்லாமல் தாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு உதவுகின்ற வகையிலே அந்த பிள்ளைகளை அனாதையாக்கி விடாமல் கொண்டு செலுத்த வேண்டிய அற்புதமான பண்பாட்டு உறவினை, நட்பு உறவினை, சத்தியமான உறவினை கற்றுத்தருவது இந்த பாடல். அதை செய்தவர் கபிலர். அவர் க பாரிக்க பாரினுடைய பெண்களுக்காக போய் சொல்றார், அந்தணன் புலவன் கொண்டு வந்தனனே. யாருக்காக யாசகம் கேட்கிறார்? இறந்து போன நண்பனுடைய பெண்களுக்காக. இன்னைக்கு நான் மனிதநேயம் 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 பேசுகிறோமே, இது எங்கே இருக்கிறது? வாழ்ந்த காலத்தில் பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லை பந்தமில்லை, யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க என்று கவியரசு கண்ணதாசன் ஒரு திரைப்படத்தில் பாடி பாடி எழுதி தந்தது போல, பானையிலே சோறு இருந்தா பூனையும் சொந்தமாகும், சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லை பந்தமில்லை என்பது போல இல்லாமல் கபிலர் பாரி இறந்த பிறகு அந்த பெண்களை அழைச்சிட்டு போய், தந்தை போல் அழைச்சிட்டு போய் ஒவ்வொரு ஒவ்வொரு அரசனாக பார்த்து ஒப்படைக்கிறார் என்று சொன்னால் ஒருவன் மட்டும் ஏற்றுக்கொள்கிறான் துணிச்சலாக என்பதை சொல்லி, அந்த வகையிலே நட்பும் பாசமும் உறவும் அவர்கள் மறைந்த பிறகும் கொண்டு செலுத்தப்பட வேண்டும் என்பதை காட்டுவது இந்த பாடல். அது இன்றைய புதையல்.